ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி மாலைதீவுக்கு விஜயம் செய்த போது அவர் பயணித்த அதே விமானத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் பயணித்ததாகவும், இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாமல் ராஜபக்ஷவிடம் தனது பிள்ளைகளுக்கு தொழிலை பெற்றுக் கொடுத்தமைக்காக நன்றி தெரிவித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றிய அவர்,
මේ තුන් කට්ටුවේ දේශපාලන අතයට මාරු කර ගැනීමේ දේශපාලන උපාය න්‍යාය පාවිච්චි කරනවා. ඒක තමයි නාමල් රාජපක්ෂ මහත්තයා ඊයේ පෙරේදා ඊයේ පෙරේදා ගුවන්විදුලි හම්බ වෙන්නේ.
கடந்த கால ஊழல் மோசடிகள் பற்றி பிரதமரிடம் கேள்வி எழுப்பினேன். அவர் வழங்கிய பதிலில் திருப்தி இல்லை. கடந்த கால ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் வகையில் தான் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. தனது பிள்ளைக்கு தொழில் பெற்றுக் கொடுத்த நன்றி கடனை நாமல் ராஜபக்ஷவை விமானத்தில் சந்தித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். நாமலுடன் பேசிய விடயங்களை ஜனாதிபதியால் பகிரங்கப்படுத்த முடியுமா? ராஜபக்ஷக்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளவில்லை என்ற நிலைப்பாட்டை தோற்றுவிக்கும் வகையில் தான் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. ஜனாதிபதியின் போலியான வாக்குறுதிகள் மற்றும் மெருகூட்டப்பட்ட பேச்சுக்கு மக்கள் இனியும் ஏமாற மாட்டார்கள் என்றார்.
පුතාට රස්සාව අරන් දුන්නේ නාමල් රාජපක්ෂ මහත්තයා. පුතාගෙන් ඉල්ලීමක් කරනවා රාජපක්ෂ මහත්වරු. පුතා තාත්තට මුණ ගස්සනවා රාජපක්ෂවරු. මුණ ගස්සලා උඩු ගුවනේදී උඩු ගුවනේදී හුවමාරු කරගන්නවා ගිලී යන බලය ගිලී යන බලය. නිසා මේ හොරකම් මිරදී හොරකම් කරේ නෑ. අද හොරු සියල්ල පිරිසුදු කරලා ඒ හොරු නැවත බලයට ගෙනීමේ කුඩාත්‍ය මේ ජනතා විමුක්ති පෙරමුණේ කඳවුර කරන බව එන් පී පී ගේ මහත්වරු හොඳට මතක තියාගන්න.